ஒரு Disclaimer, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். உடனே வாங்கக்கூடாதுன்னு இருந்தேன், ஆனால் என்னையும் வாங்க வச்சுட்டாங்க. சூழ்நிலை அந்த மாதிரி வந்துடுச்சு. இப்போ நேற்று தான் அந்த அப்ளிகேஷனில் கிட்டத்தட்ட 28,000 ரூபா லோன் எனக்கு அப்ரூவ்ட் ஆச்சு. அந்த 28,000த்தில் எனக்கு 27,009 ரூபா என்னுடைய வங்கி கணக்கில் போட்டாங்க. இப்போ ஒரு லோன் எடுக்கும் பொழுது எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. ஏன்னா நான் நிறைய யோசித்தேன். ஏன்னா ஆல்ரெடி நிறைய லோன் போயிட்டு இருந்துச்சு எனக்கு. அந்த லோனை அடைச்சி இப்போதான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன். ஸோ இப்போ மறுபடியும் ஒரு லோனுக்குள்ளே போகணும், ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகணும் அப்படின்ன உடனே எனக்கு ஒரு மாதிரி போட்டு குழப்புது. எனக்கு என்னடா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. இந்த லோனுக்கு வந்துட்டு 24% தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது ஒரு வருஷத்துக்கு போட்டிருக்காங்க. 6 மாசம் டென்யூர் டேட். இந்த 6 மாசம் டென்யூர் டேட்ல 4,969 ரூபா நான் மாசம் மாசம் இஎம்ஐயா அதில் கட்டணும். 6 மாசத்துல இதை கட்டி முடிக்கிறேன் அப்படின்ற பட்சத்துல 29,000 ரூபாய் அப்படின்றது இதுல வருது. 29,000 ரூபாய் நான் ரீபேமெண்டா பண்ணி முடிக்கிறேன். ஓகே, இது வட்டி கம்மி. 6 மாசம் அப்படின்னா இப்போ பாதி குவார்டர்லேயே ஆஃப்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது கிட்டத்தட்ட எவ்வளோ வட்டி வரும்னா உங்களுக்கு 24 12% அப்படின்றது வந்துடும். சரி, ஓகேங்க, 1000 பாதி தானே நமக்கு இருக்குது. சரி, இப்போ நான் இந்த லோன் எடுக்கும் பொழுது என்னென்ன விஷயங்கள் யோசிச்சேன். எனக்கு எப்பயே அந்த லோன் கொடுக்க அவங்க ரெடி, எப்பயோ அவங்க ரெடி ஆயிட்டாங்க. நான் போய் ஒவ்வொரு டைம் சும்மா செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒருவேளை நான் போய் செக் பண்ணி பார்த்ததுனாலதான் எனக்கு இந்த சூழ்நிலை அமைஞ்சுதா அப்படின்றது எனக்கு தெரியலைங்க. சரி, okay, anyway jokes apart. Actually ஒரு லோன் எடுக்கும் பொழுது நம்ம இந்த விஷயத்த நோட் பண்ணோம். ஒரு அப்ளிகேஷன் நல்லதா கெட்டதா அப்படின்றது நம்ம பார்க்குறோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த 7 நாள் அப்ளிகேஷன்லேருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நமக்கு இருக்கும். அதுவே ஒரு அப்ளிகேஷன்ல நான் லோன் எடுக்கிறேன், அந்த லோன் எடுக்கும் பொழுது அந்த அப்ளிகேஷன்ல இருந்து எந்த வித ஸ்ட்ரகிளும் இல்லாம அந்த பணம் எனக்கு வருது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு அடுத்தது நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, இது என்னதான் எனக்கு பணத்தை கொடுத்தாலும் அந்த பணத்தை நான் சரியான நேரத்துல ரீபேமெண்ட் பண்ணணும். அதுக்கான எனக்கு இன்கம் சோர்ஸ் இருக்கா அப்படின்றத தான் நான் பார்த்தேன். நம்ம முதல்ல அதை தான் பார்க்கணும். ஒரு லோன் எடுக்க போறோம்னா இப்போ ஓகே 5000னா அப்போ ரவுண்டா 5000 ரவுண்ட் ஃபிகர் பண்ணோம்னா 5000 தான் அது வருது. அப்போ 5000 அப்படின்றத நான் மாசம் மாசம் கட்டணும். அப்போ என்னுடைய வருமானத்துல வேற எந்த வித செலவு போனாலும் எனக்கு இந்த 5000 அப்படின்றது கம்பல்சரி. ஆல்ரெடி வீட்டு வாடகை, கார் பார்க்கிங் சார்ஜஸ், அதுக்கப்புறம் நமக்கு இந்த யூடியூப் சேனல் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுல வந்துட்டு நான் அந்த எடிட்டிங், போட்டோஷாப்பு இதுக்கெல்லாம் வந்துட்டு காசு கொடுத்து தான் பண்ணிட்டு இருக்கேன் நான். சும்மாலாம் கிடையாது எதுவுமே. இந்த கிராக்கர் வெர்ஷன்லாம் யூஸ் பண்றது கிடையாதுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி யூடியூப்ல இருக்கிறோம். ஸோ நம்ம அவேர்னஸ் பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு அப்ளிகேஷன் வந்து ஏபிகே வெர்ஷனு, பிரைம் வெர்ஷன் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே என்ன ஆகும்னா நம்மளுடைய டிடிஎல வந்துட்டு ஆட்டையை போட்டுரும். அது மட்டும் இல்லாம எதுக்காக அவங்க நமக்கு இந்த பிரைம் எல்லாம் ஃப்ரீயா தாரவாத்து கொடுக்கணும்? அவ்வளோ பெரிய நல்லவங்களா அவங்க?
ஏதாவது ஒரு வகையில நம்மளுடைய டீட்டெயில் அவங்களுக்கு தேவை. அதனாலதான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இது போல பிரைம் எடுத்துக்கோங்க, நான் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்றாங்க. இந்த ரீபேமெண்ட்டுக்கான பிளானை நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்ற பட்சத்துல இது கரெக்டா போயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தாங்க. இது கரெக்டா போகாததுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது நம்ம தான் காரணம். இப்ப நான் ஒரு பிளான் அப்படின்றது 6 மாசத்துக்கு போட்டேன் நான். இப்ப இந்த மாசம் இந்த காசு இந்த காசு எந்த காசு வரலினாலும் நான் வந்துட்டு இந்த லோனுக்கான பைசாவை கட்டிடணும். இந்த லோனுக்கான பைசாவை கட்டலைன்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில வந்துட்டு தொந்தரவு கொடுப்பாங்க அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். அவன் காசு அந்த அக்ரிமெண்ட்டு எல்லாம் லொட்டு ரோஸ்க்குக்கும் நம்ம சைன் பண்ணிக்கிட்டு தான் அந்த பணம் அப்படின்றது நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ நைட்டு வந்துட்டு ஒரு 8 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். 8 மணிக்கு அப்ளை பண்ணேன். எனக்கு ப்ராசஸ் எல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிட்டு எனக்கு 10-11 மணிக்கு எனக்கு பணம் அப்படின்றது என்னுடைய கையில் வந்துருச்சு. அந்த ராத்திரி டைம் எனக்கு பணம் வந்துருச்சு. அப்போ பாருங்க, எனக்கு ஒரு எமர்ஜென்சில எனக்கு அந்த பணம் வருதுன்னா அப்போ அதை வந்துட்டு நான் திரும்ப கொடுக்கறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் நான் பார்க்கணும். அண்ட் அதே போல இப்போ நான் ஒரு இன்னொரு விஷயம் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. லோன் எடுத்ததெல்லாம் செகண்டரி தான். இப்போ அதுக்கு தான் இந்த வீடியோவே நான் மேக் பண்ணியிருக்கேன். சைடில் ஏதாவது ஒரு இன்கம், இந்த ஒரு லோன் அமௌண்ட்டை கட்டுறதுக்கு மட்டும் நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, ஏதாவது வந்துட்டு ஆன்லைன் வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன். ஆன்லைன் மீன்ஸ் என்னன்னா, நமக்கு இந்த ஃபுட் டெலிவரிலாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, நம்ம வந்துட்டு திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கொள்ளடிக்கக்கூடாது, மற்றவங்களுடைய பொருளை நம்ம திருடிக்கூடாது, அதாவது அபகரிச்சுக்க கூடாது, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் விளக்குமாறு ஒரு பாட்டிங்க நிற்கும், தென்னை மரத்துலேருந்து விளக்குமாறை உருவி அந்த மரம் வெட்டுவாங்கல்ல, அந்த கோயில் விசேஷத்துலாம் வெட்டி போடுவாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் உருவி அந்த சீவாங்குச்சை சீவி அதை ஒரு விளக்குமாற செஞ்சு அந்த மாதிரி விற்பாங்க. அதனுடைய விலையே பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா ஒரு 100 ரூபா இருக்கும், அவ்வளோதான். அது கூட மோஸ்ட்லி பேரம் பேசி அதை ஒரு 60 ரூபா 70 ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. அந்த அம்மா அப்படி வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கூட நம்ம பண்ணலாம். இதெல்லாம் கௌரவம். அதாவது ஸ்லிப்பர் தைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அதுவும் கௌரவம் தான். நம்ம யாரையும் திருடக்கூடாது. எதுவுமே இங்கே கேவலமான வேலைன்றது கிடையாது. கேவலமான வேலை அப்படின்றது எல்லாமே மற்றவர்களுடைய உழைப்பை திருடுறது. சார் என்கிட்ட பைசா இல்லை சார், காசு கொடுங்க சார் அப்படின்னு கேட்கறது தான். அதாவது இந்த முடியாதவன் பண்ணலாங்க, முடிஞ்சவங்க உழைக்கணும், அவ்வளவுதான் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால நான் என்ன பண்ணலாம்னா கேப் ஓட்டலான்னு இருக்கேன் நான். கேப்னா நம்ம இந்த ராபிட்டோ இந்த மாதிரிலாம் ஓட்டி அதை ஒரு சைடு இன்கம், அதாவது இந்த லோனுக்காக அதை நான் கொண்டு வரலான்னு இருக்கேன். இப்போ எனக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டாலே எனக்கு மாசம் அது எவ்வளோ தரமா வருது, எனக்கு 15,000 அப்படின்றது வருது. 10 நாளைக்கு 5,000 அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு 5 நாளைக்கு, சாரி 10 நாளைக்கு 5,000னா 30 நாளைக்கு அப்படின்றது உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு, உங்களுக்கு 5,000 அப்படின்றது ஆச்சு. பட் எனக்கு நீடட் எவ்வளவுனா வெறும் 5,000 தான். இந்த மாசம் நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓட்ட போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நான் காலையில ஆரம்பிக்க போறது கிடையாது. ஆஃபீஸ் போகக்குள்ள வேணா ஒரு டைம் ஆன் பண்ணிடுவேன். போயிட்டு அங்கே போயிட்டு யாராவது பிக்கப் இருந்ததுன்னா பிக்கப் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு நான் உடனே அதை ஆஃப் பண்ணி வச்சிருவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வரும்பொழுது அதை ஆன் பண்ணிட்டு அப்படியே நான் இதை வந்துட்டு ஓட்டிட்டு எனக்கு இந்த மாதிரி எவ்வளோ ஒரு 8 மணி வரைக்கும் என்னால் ஓட்ட முடியுமோ ஓட்டிட்டு, எங்கேருந்து ஆஃபீஸ்ல இருந்து நான் அப்படியே பக்கம் பக்கம் வந்து மறுபடியும் வீட்டுக்கிட்டே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். இந்த ஐடியா நல்லா இருக்கா? ஏன்னா ஆஃபீஸ் போன மாதிரி ஆச்சு, எனக்கு பெட்ரோல் காசுக்கு காசும் வந்த மாதிரி ஆச்சு, ரிட்டர்ன்ல ஒருத்தரை பிக்கப் பண்ணிட்டு வந்து அவருக்கு வந்துட்டு ஒரு வேலை செஞ்ச மாதிரி ஆச்சு, எனக்கு சம்பளத்துக்கு சம்பளமும் ஆச்சுங்க. இந்த ராபிட்டோவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதுதான் காரணம். ஃபுட் டெலிவரினா இப்போ இந்த ஏரியாவில் பண்றோம், அதுக்கான யூனிஃபார்ம் போடணும் அது. பட் ராபிட்டோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது கிடையவே கிடையாது. நான் ராபிட்டோ ஸ்பான்சரா அப்படின்னு கேட்குறீங்களா? கிடையாதுங்க, கிடையாது. நான் பண்றேன். நம்ம வந்துட்டு இதை மறைச்சு சொல்லலாம், அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம இருக்கிற விஷயம் அது உண்மையானது. ராபிட்டோ மேல வண்டி ஓட்டி சம்பாதிக்கிறாங்க, அது உண்மைதான். அதனால அது பேரை சொல்றதா தப்பு இல்லை. இது பேரை தெரிஞ்சுக்கணும். ஒரு சிலர் கேட்கலாம், ஓ ஆமாங்க அந்த மாதிரி இருக்கா, நானும் அந்த மாதிரி பண்றேன் அப்படின்ற மாதிரி கேட்கலாம் இல்லைங்களா? இன்டெரக்டா மற்றவங்களுக்கு உதவுது இல்லை அது. ஆனா 100% அது எனக்கு ஸ்பான்சர் வீடியோ லொட்டு லோஸ்ட் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க நான் பண்ண போறேன், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால இப்ப மறுபடியும் ஒரு கமிட்மெண்ட் நம்ம தலைமையில வந்து விழுந்துடுச்சு. அதனால இந்த ஒரு ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன். சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி நீங்களும் ஸ்ட்ரகிள்ல இருக்கலாம். ஒரு நாளைக்கு 500 ரூபா அப்படின்றது, சரி 500 ரூபா கூட விட்டது இல்லைங்க, 300 ரூபா வைங்களேன், 9000 ரூபா வருமே. நீங்க ஒரு 10,000 கட்ட போறீங்கன்னா உங்களுடைய மாச சம்பளத்துல ஒரு 1000 ரூபாய் எடுத்து போட்டாலே போதும். ஏன் இதை சொல்றேன்னா, நான் இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் கூட ரேபிட்டோல போனேன். இங்கிருந்து எனக்கு வந்துட்டு ஈஸியார் ஒரு வேலை ஒன்று வந்திருந்தேன். அது வண்டி கார் இருந்து வீட்டில் விட்டோம்னா ஃப்ரெண்டு கூட வந்திருந்தா அவர் ஒரு வேலையாக வந்து பாண்டிச்சேரி போயிட்டார். நமக்கு அங்கே சம்மந்தம் கிடையாது. பாண்டிச்சேரிக்கு இரும்படிக்கிறதுல ஈக்கு என்ன வேலைன்ற மாதிரி தான் அவர் போயிட்டாரு. நான் என்ன பண்ணேன்னா, எங்கேருந்து நீலாங்கரையிலேருந்து அங்கேருந்து வந்துட்டு போரூர் நான் போகணும். போரூர் போட்டேன். போரூர் போட்டால் ஒரு பெட்ரோல் கன்வீன்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் அதுக்கு ஒரு 50 ரூபா அப்படின்றது ஆகும். ஆனால் நான் என் கூட வந்தார் பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு 150 அப்படின்றது நான் கொடுத்தேன். அவரு தான் என்கிட்ட பேசிக்கிட்டே போனார். இது போல வந்துட்டு இப்போ அங்கே கொஞ்சம் வேலை இருக்கு பிரதர், அங்கே தான் போகிறேன், நான் பூந்தமல்லி போகிறேன், சரி போகிற வழியே உங்களை பிடிச்சிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்ற மாதிரி எனக்கு பெட்ரோல் காசும் வந்துடும், என் வேலையும் போய் முடிச்சிருவேன், என் பைக்கு தானே அங்கே சந்து புந்தெல்லாம் பூந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அதனால தான் சரி ஓகே பரவாயில்லையே, இந்த ஐடியாவை நம்மளும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்றத உங்ககிட்ட சொன்னேன். நானும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன். உங்களுக்கும் வேற ஏதாவது ஐடியா, ஏதாவது லோன்ல இருந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டேன், என்னப்பா எப்படிப்பா லோன் அடைக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது, அவேர்னஸ் வீடியோ. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எஜுகேஷன் பர்பஸ்க்காக உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.